Tamiloli செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கடலூர் மாவட்டத்தில் கடல் ஓரத்தில் பரங்கிப்பேட்டை, புதுசத்திரம் போன்ற மணற்பாங்கான நிலங்களில் வெட்டிவேர் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. இம்முறை சாகுபடி மூலம் விவசாயிக்கு அதிக லாபம் கிடைப்பதில்லை எனவும், வெட்டிவேர் அறுவடையின் போது பொக்லின் போன்ற எந்திரங்களால் அறுவடை செய்யும் பொழுது வெட்டிவேரின் முனைப்பகுதி பூமியிலே அறுபட்டு முழுமையாக அறுவடை செய்ய முடியாத நிலையில் உள்ளது. இதனால் விவசாயிகள் மற்றும் விவசாய சாகுபடி முறை மூலம் வெட்டிவேர் சாகுபடி செய்து லாபம் ஈட்டி வருகின்றனர். வெளிநாடுகளில் பரவலாக பயன்படுத்தப்பட்டு வரும் தொழில்நுட்பமான குரோ பேக் முறையில் பாலித்தீன் பைகளில் அதிக ஆயுள் தன்மை கொண்ட உயர் ரக வெட்டிவேர் நாற்றுகள் மூலம் நடவு செய்து பத்து மாதங்களில் அறுவடைக்கு தயாராகிறது. இந்த முறையில் ஒரு பையில் இருந்து இரண்டு கிலோ முதல் மூன்று கிலோ வரை வெட்டிவேர் உற்பத்தி செய்யப்படுகிறது. அறுவடையின் போது சேதமின்றி முழுமையாக வெட்டிவேர் எடுக்கப்படுகிறது. இந்த முறையில் விவசாயிகளுக்கு அதிக பொருட்செலவு இல்லாமல் குறைந்த இடத்தில் அதிக லாபம் ஈட்டலாம். இயற்கையான முறையில் தயாராகும் வெட்டிவேருக்கு வெளிநாடுகளில் உள்நாட்டிலும் அதிக தேவை உள்ளது. ஆனால் குறைந்த அளவிலே வெட்டிவேர் உற்பத்தி நடைபெறுகிறது. வெட்டிவேர் மூலம் ஆயிலும் தயாரிக்கப்படுகிறது. வெட்டிவேர் ஆயிலானது மருத்துவ குணம் வாய்ந்தது. பல்வேறு நறுமணப் பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் மற்றும் வெட்டிவேர் மாலை தயாரிக்கவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதோடு வெட்டிவேரை பல்வேறு மதிப்பு கூட்டல் முறைகளில் அதனுடைய வேர் முதல் தழை வரை பயன்படுத்தி அதிக லாபம் ஈட்டி தர தமிழகத்தில் ஒரு சில தனியார் நிறுவனங்கள் பல்வேறு ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். பாலித்தீன் பைகளில் வெட்டிவேர் தயாரிப்பு முறையானது தனியார் நிறுவனங்கள் மூலம் ஒப்பந்த சாகுபடி முறையில் கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரம், காட்டுமன்னார் கோயில், கடலூர், பண்ருட்டி போன்ற பகுதிகளில் பரவலாக விவசாயிகள் வெட்டிவேர் நடவு செய்து வருகின்றார்கள். மாற்று விவசாய வெட்டிவேர் சாகுபடி மூலம் ஒரு பையில் மூன்று கிலோ வரை வெட்டிவேர் கிடைக்கிறது. ஒரு கிலோ இருநூறு ரூபாய் வரை தனியார் நிறுவனங்கள் கொள்முதல் செய்கின்றன. இந்த வகையில் ஆயிரம் பைகளில் வெட்டிவேர் உற்பத்தி செய்தால் செலவு போக ரூபாய் நான்கு லட்சம் வரை லாபம் ஈட்ட வாய்ப்பு உள்ளதாக கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் எம் ஏரிப்பாளையத்தில் மாற்று விவசாய சாகுபடி மூலம் வெட்டிவேர் சாகுபடி செய்யும் முன்னோடி விவசாயி எஸ் சிவலிங்கம் தெரிவித்தார்.